ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு நல்ல அறுவடைனே சொல்லலாம். அதை நீங்களே வீடியோவை பார்த்துட்டு சொல்லுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாடி தோட்டத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து தக்காளி செடி வந்து நிறையா ஒரு 20 செடி கிட்ட நட்டு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பூ பூத்து அப்புறம் காயாகி அப்புறம் வந்து பழமாக இப்போ மாறி என் கைக்கு வந்து ஒரு ஹார்வெஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட தக்காளி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பல்கான குவான்டிட்டி வந்து செடிகள் ஒரு 20 செடி வச்சதுனால தான் இவ்வளோ ஹார்வெஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. ஒரே செடியில் ஒரே நாளில் இவ்வளோ பழங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து வெயில் வந்து அதிகமாகிருச்சு. இப்போ ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற வேண்டிய அளவு வந்து பார்த்திங்கன்னா தாக்கம் அதிகமாக இருக்கிறனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டிய வேலைலாம் அதிகமாகவே இருக்குது. நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வச்சா தக்காளி செடி ஃபுல்லாக வைக்கலாம் அப்படின்னே தோணிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஈல்டு, அப்பப்போ ஒரு 3 தக்காளி 4 தக்காளி கிடச்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 தக்காளி அப்படி வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோவே வந்து லாங் வீடியோ போடவே இல்லை, ஷார்ட்ஸ் அப்பப்போ எடுத்து போட்டிருந்தேன். ஸோ நம்ம டெரஸ் கார்டன் எப்படி இருக்குன்னு உங்களுக்குலாம் காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த தக்காளி ஒரு ஆப்ஷனை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். மாடி தோட்டம் நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இப்போ வெயில் அதிகமாகிருச்சு. ஸோ செடிகள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ தான் வந்து தண்ணி ஊற்றுற வேலையும் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளுக்கு ஏற்ற மாதிரியான செடிகளை வச்சு நம்ம வளர்க்குறது நல்லது. இல்லைனா வந்து நம்ம தேவையில்லாமல் வச்சு அது இறக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செடியெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம எப்போ வந்து நம்மளுக்கு இந்த பனிக்காலம் மழைக்காலம்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ ஸோ அப்போ வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பழச்செடிகள்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம லாங் டேர்ம் வளர்க்குறோம் அப்படின்றனால அதெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி சீசன் முடிஞ்சு இந்த தக்காளிங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் செடியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் வந்து அது உரம்லாம் போட்டு அந்த மண்ணை ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.